ஸ்தோத்திரம். இயேசு சிலுவையில் சென்ற 7 வார்த்தைகள். மூன்றாம் வார்த்தை, தம்முடைய தாயை நோக்கி ஸ்திரீயே அதோ உன் மகன் என்றார். சீடனை நோக்கி அதோ உன் தாய் என்றார். யோவான் 19:26-27 வார்த்தையிலே வசனம் சொல்லுகிறது. இயேசு கல்வாரி சிலுவையிலே தொங்குகின்ற வேளையில் தாயாரும் இயேசுக்கு அன்பாயிருந்த சீடன் யோவானும் சிலுவை அண்டையில் நின்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு சிலரும் நிற்கிறார்கள். மற்ற சீடர்கள் எல்லாம் ஓடி ஒளித்து விட்டார்கள். அப்பொழுது தாயார் ஏங்கி தவித்த வேளையில் அவர் இயேசு ஒன்றும் சொல்ல மாட்டாரா என்று ஏங்கி தவித்த வேளையில் அப்பொழுது இந்த வார்த்தையை சொல்லுகிறார், ஸ்திரீயே ஸ்திரீயே அதோ உன் மகன் என்றார். சீடனை நோக்கி அதோ உன் தாய் என்றார். அப்பொழுது யோவான் அன்போடு அவர் அந்த தாயை ஏற்றுக்கொண்டு இருக்கிறார். அதான் இந்த வசனங்கள், இந்த வார்த்தைகள் என்ன சொல்லுகிறது என்றால், இயேசுதான் மெய்யான ஆறுதல். அவரால் மாத்திரமே இப்படிப்பட்ட ஆறுதலை இந்த பொல்லாத உலகத்தில் கொடுக்க முடியும். இயேசு பராமரிப்பை கட்டளையிட்டார். யோவான் மூலம் தாயை பராமரிக்கும்படி கட்டளையிட்டார். நாமும் எங்கள் பெற்றோரை கனப்படுத்துவோம், பராமரிப்போம். நாங்கள் பெற்றோரை கனப்படுத்தும் போது எங்கள் பிள்ளைகள் எங்களை கனப்படுத்துவார். ஆமென்.
ஆமென், ஆமென். கரங்களை தட்டுவோம்.